இந்த கிறிஸ்துமஸ் காலங்களை நாம் கொண்டாடும் போது, உடைகளை வாங்கும் பொழுது, பண்டங்களை தின்பண்டங்களை செய்யும் போது, ஏழைகளுக்கு திரும்ப கொடுக்க முடியாதவர்களை நினைத்து அவர்களுக்கும் நாம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றிலிருந்து அட்வென்ட் காலங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய வருகையின் நாட்கள், கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை ஆரம்பிக்கின்ற நாட்கள். இன்றிலிருந்து நாம நீதிமொழியின் தியானத்தை கிறிஸ்துமஸ் கண்ணோட்டத்தோடு கூட, வருகையின் கண்ணோட்டத்தோடு கூட பார்க்க இருக்கின்றோம். முதலாவது வருகை, பிதாவாகிய கர்த்தர் தன்னுடைய சொந்த குமாரனை நம்மெல்லாம் மீட்கும்படியாக ஒரு பாலகனாக, அடிக்கப்படக்கூடிய ஒரு ஆட்டுக்குட்டியாக அனுப்பின காரணத்தை நாம் நினைவு கூர்ந்து, நாமெல்லாம் பாவத்திலிருந்து தப்பித்து கொண்டு மீட்கப்பட்டோம். அவர் பிறப்பத இறப்பதற்காகவே பிறந்தவராக இருந்தார். ஆனா இரண்டாவது வருகை எப்படி அவர் முதல்ல வருவேன்னு சொன்னது நிச்சயமா இருந்ததோ, எப்படி அவர் உயிர் தெழு எழுவேன் என்று சொன்னது நிச்சயமாக இருந்ததோ, அப்படியே அவர் இரண்டாவது முறையும் வரப்போகிறார் என்று சொல்லியிருக்கிறார். அப்போது இரண்டாவது வருகை எப்படி இருக்கும்னா, இப்படி இருக்காதுங்க. அவர் ராஜாவாக வருகின்றார், நீதி அரசராக வரப்போகின்றார். அந்த நீதி அரசரை நாம சந்திக்க ஆயத்தமா இருக்கிறோமா? ஆகவே இன்றைக்கான நீதிமொழி வசனம் சொல்லுகிறதை கேளுங்க. இருபத்தி ஓராவது வசனம் பதிமூன்றாவது இருபத்தி ஓராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்து கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும்போது கேட்கப்பட மாட்டான். ஒரு எச்சரிப்போட வரக்கூடியது. ஏழையின் சத்தத்திற்கு செவி கொடுக்க மறுப்பவன் என்று சொல்லப்படுகிறது. ஏழைகள் கூப்பிடும் பொழுது அந்த சிறியவர்களுக்கு நாம் இறங்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து பேசும் பொழுது மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே சொல்லுகிறார், நாற்பதாவது வசனத்திலே, அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்பார். எப்ப சொல்றார் தெரியுங்களா? அவர் இரண்டாவது வருகையில நியாயாதிபதியாக உட்கார்ந்து, ஜட்ஜாக உட்கார்ந்து பிரிப்பாரு. எல்லாரையும் ரைட் ஹேண்ட் சைடு வாங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடு வாங்கன்னு சொன்ன பிறகு இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுவாரு. அப்பொழுது இடதுபுறத்திலே நிற்கிறவர்களை பார்த்து அவர் சொல்லுவார், நான் உங்களை அறியேன். நான் அந்த சைட்ல போய் நின்று நம்மளை பார்த்து அறியேன் என்று எப்ப தெரியுங்களா சொல்லுவாரு?
இந்த இந்த ஏழைகளுக்கு கூக்குரலுக்கு செவியை நாம கொடாமல் போனோமே ஆனால் அவர் நம்மை பார்த்து அப்படி சொல்லுவார். நாம சத்தமிடும் போது அவரும் கேட்கப்பட மாட்டார், கேட்க மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த கிறிஸ்துமஸ் காலங்களை நாம் கொண்டாடும் போது, உடைகளை வாங்கும் பொழுது, பண்டங்களை தின்பண்டங்களை செய்யும் போது, ஏழைகளுக்கு திரும்ப கொடுக்க முடியாதவர்களை நினைத்து அவர்களுக்கும் நாம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸை கொண்டாடுவோம். இன்றிலிருந்து கிறிஸ்துமஸ் நாட்களை வித்தியாசமாக சிந்திப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வருஷத்தின் கிறிஸ்துமஸ் காலங்களை நாங்கள் காண தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸை கொண்டாட ஏழைகளுக்காக கர்த்தாவே, பாவிகளுக்காக நீர் எப்படி வந்தீரோ அப்படி ஏழைகளுக்காக நாங்கள் கர்த்தாவே செவி கொடுக்கின்றவர்களாய் அர்த்தமுள்ள பகிர்ந்து கொடுக்கின்ற கிறிஸ்துமஸாக இருக்க கர்த்தர் உதவி செய்யும்படியாக, இருதயங்களை திருப்பும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.